என்ன அந்த 4000 கோடி அப்படின்னாக்கா, கடந்த 2021ஆம் ஆண்டு திமுக ஆட்சிக்கு வந்தவுடன் சென்னையில் மழைநீர் வடிகால் பணிகளுக்காக இந்த 4000 கோடி ஒதுக்கப்பட்டது. குறிப்பாக அப்போ என்ன சொன்னாங்க அப்படின்னா, உலக தரத்திலான எப்படி சிட்டி இருக்குமோ அதே போல் சென்னையும் மாற்றுவோம் அப்படின்னு சொல்லி இந்த மழைநீர் வடிகால் பணி உள்ளிட்ட சில பணிகளுக்காக 4000 கோடி நிதி ஒதுக்குனாங்க. கிட்டத்தட்ட 5 ஆண்டுகள் முடிவடைய போகிறது. இன்னும் பணி முடிவடையல. 4000 கோடி என்னாச்சு அப்படின்னு தான் மக்கள் இன்னைக்கு கேள்வி எழுப்பி வராங்க. அண்மையில் நம்ம பார்க்கலாம், கடந்த 2 நாட்களாக சென்னையில் இந்த டித்வா புயல்னால பல்வேறு இடங்களில் மழை கொட்டி தீர்த்திருக்கிறது. நம்ம சென்னை நகரத்தை தொடங்கி இன்னைக்கு புறநகர் பகுதியிலெல்லாம் இந்த மழை என்பது தற்போது நீடித்து கொண்டிருக்கிறது. மிக கனமழை கடையாட்டி போனாலும் மிதமான மழை சென்னையில் பெய்திருக்கிறது. கடந்த காலங்களை விட இந்த ஆண்டு மழை என்பது குறைவாகத்தான் நம்ம ஒப்பிடணும். இந்த நிலையில தான் பல சாலைகளில் இந்த தண்ணீரானது தேங்கி தேங்கி மக்களுடைய கடுமையான இயல்பு வாழ்க்கை என்பது பாதிப்படைஞ்சிருக்கு. ஸோ இந்த நிலையில தான் எப்படி ஆட்சியாளர்கள் 4000 கோடி வச்சு இந்த சென்னையை உலகம் தரம் வாய்ந்த சிட்டியாக மாத்துறேன்னு சொன்னாங்களே, அந்த பணம் எங்கே போனது அப்படிங்கிற கேள்வி தான் எழுந்திருக்கு. குறிப்பாக நம்ம சென்னையுடைய மைய பகுதியாக நம்ம எடுத்துக்கிட்டோம்னா நுங்கம்பாக்கம் தொடங்கி அருகே இருக்கக்கூடிய வள்ளுவர் கோட்டம், டி நகர், அதே போல் KK நகர், அசோக் பில்லர், இது தொடங்கி வட சென்னை நம்ம சொல்லவே வேணாம். நகர் முழுவதும் எங்கே சாலைகள் பார்த்தாலும் மழைநீர், மழைநீர், மழைநீர் குளம் போல தேங்கி கொண்டிருக்கிறது, ஆறு போல் ஓடிக்கொண்டிருக்கிறது. இதுதான் நம்ம செய்திகளை பார்க்குறோம். ஆனால் ஆட்சியாளர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, எல்லா பணியுமே முடிஞ்சிருச்சு, இந்த வருஷம் மழை அதிகமாக வந்ததுனால தண்ணி இப்போ வெளியேற்றுவதற்கு கொஞ்சம் காலதாமதம் ஆகலாம் அப்படின்றாங்க. ஆனால் உண்மை அது கிடையாது. பல இடங்களில் இந்த மழைநீர் வடிகால் பணி என்பது போதிய அளவில் நிறைவேற்றப்படலை. நம்ம குறிப்பாக நம்ம சொல்லணும்னா பல இடங்களுக்கு போக வேண்டாம். KK நகர் பகுதியை எடுத்துங்க, அசோக் பில்லர் பகுதி எடுத்துங்க, கிட்டத்தட்ட அந்த பகுதியில் 70% பணி தான் நடந்து முடிஞ்சிருக்குது.